Welcome to T N P S C வெற்றி நிச்சயம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து எக்கனாமிக்ஸில் எட்டாவது வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடான அந்த ஜிகே கொஸ்டின்ஸ் மாதிரி தான் பார்க்க போகிறோம். என்னென்ன ஃபேமஸான நூல், அப்புறம் பொருளியல் தந்தைகள், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம், டாபிக் இல்லாமல். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொருளியல் தந்தைகள், பொருளியல் தந்தைகள், பொருளாதாரத்தின் தந்தை, பொருளாதாரத்தின் தந்தை யாருன்னு வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பொருளாதாரத்தின் தந்தை ஆடம் ஸ்மித். பொருளாதாரத்தின் தந்தை ஆடம் ஸ்மித் தான் வந்து பொருளாதாரத்தின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. நவீன பொருளாதாரத்தின் தந்தை, நவீன பொருளாதாரத்தின் தந்தை யார் சொல்லுவாங்கன்னா ஜேஎம் கீன்ஸ். ஜேஎம் கீன்ஸ் தான் வந்து நவீன பொருளாதாரத்தின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. கம்யூனிசத்தின் தந்தை, கம்யூனிசத்தின் தந்தை யாருன்னா கார்ல் மார்க்ஸ். கார்ல் மார்க்ஸா வந்து கம்யூனிசத்தின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. குரூப் ஃபோரில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, அறிவியல் சமதர்மத்தை கூறியவர் யார் அப்படிங்கிறாங்க. அறிவியல் சமதர்மத்தை கூறியவர் யார் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுவுமே யார் அப்படின்னா சமதர்மம், கம்யூனிசம் அப்படின்னா யாருன்னா கார்ல் மார்க்ஸ் தான் வந்து அது கரெக்டான ஆன்சர். டுவெல்த்து புக்கில் இருக்குது அந்த கொஸ்டின் கூட, சாரி லெவன்த்து புக்கில் அறிவியல் சமதர்மத்தை கூறியவர் யாருன்னா காரல் மார்க்ஸ். கம்யூனிஸ்ட் தந்தை யாருனாலும் காரல் மார்க்ஸ். அதே மாதிரி குரூப் ஃபோரில் இன்னொரு கொஸ்டின், எனக்கு குரூப் ஃபோரில் எட்டு கொஸ்டினுக்கு மேலே கேட்டிருந்தாங்க இப்போ நடந்த குரூப் ஃபோரில். இன்னொரு கொஸ்டின், கல்வி பற்றிய அறிவியலை கூறியவர் யார்? கல்வி பற்றிய அறிவியலை கூறியவர் யாருன்னா ஸ்கல்ஸ். ஸ்கல்ஸ் தான் வந்து கல்வி பற்றிய அறிவியலை கூறியவர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உலக பசுமை புரட்சியின் தந்தை, உலக பசுமை புரட்சியின் தந்தை யாருன்னா நார்மன் போர்லாக் தான் வந்து உலக பசுமை புரட்சியின் தந்தை. நம்ம இந்திய பசுமை புரட்சியின் தந்தை, இந்திய பசுமை புரட்சியின் தந்தை யாருன்னா M S Swaminathan. M S Swaminathan தான் இந்திய பசுமை புரட்சியின் தந்தை. வெண்மை புரட்சியின் தந்தை, வெண்மை புரட்சியின் தந்தை யார் அப்படின்னா வர்கீஸ் குரியன். வர்கீஸ் குரியன் தான் வந்து வெண்மை புரட்சியின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான பொருளியல் நூல்கள் யார் யார் என்னென்ன புக்கெலாம் எழுதுனாங்க, ஸோ அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். முக்கியமான பொருளியல் நூல்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் திட்டமிட்ட பொருளாதாரம், இந்தியாவின் திட்டமிட்ட பொருளாதாரம் விஸ்வேஸ்வரய்யா. இந்தியாவின் திட்டமிட்ட பொருளாதாரம் எழுதியவர் யாருன்னா விஸ்வேஸ்வரய்யா. ஸோ இவருக்காக தான் வந்து நம்ம இன்ஜினியரிங் டே கூட வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். விஸ்வேஸ்வரய்யா தான் வந்து இந்தியாவின் திட்டமிட்ட பொருளாதாரம் அப்படிங்கிற புக் எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் வந்து எழுதி ரிலீஸ் பண்ணாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெல்ஃபேர் எக்கனாமி, வெல்ஃபேர் எக்கனாமி அப்படிங்கிற புக்கு வந்து யாருன்னா அமர்த்தியா சென். வெல்ஃபேர் எக்கனாமி அப்படிங்கிற புக் யார் எழுதுனதுன்னா அமர்த்தியா சென் அவர் தான் வந்து வெல்ஃபேர் எக்கனாமி அப்படிங்கிற வந்து புக் எழுதினாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கோட்பாடுகள், மக்கள் தொகை கோட்பாடுகள் அமர்த்தியா குமார் சென். மேலே பார்த்த அந்த அமர்த்தியா குமார் சென் வந்து நம்ம இந்தியாவிலேருந்து பொருளாதாரத்துக்காக நோபல் பரிசு பெற்றவர். ஸோ எந்த வருடம் நோபல் பரிசு பெற்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர் யாருன்னா அமர்த்தியா சென் அப்படிங்கிறவங்க. அவர் தான் வந்து வெல்ஃபேர் எக்கனாமி அப்படிங்கிற வந்து புக் எழுதிருக்காங்க. ஸோ மக்கள் தொகை கோட்பாடுகள், மக்கள் தொகை கோட்பாடுகள் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்.
மால்தஸ். மால்தஸ் தான் வந்து மக்கள் தொகை கோட்பாடுகள் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது வந்து மக்கள் தொகை வந்து பெருக்கல் விகிதத்திலும் உணவு உற்பத்தி கூட்டல் விகிதத்திலும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு எப்பயுமே அதை வந்து மைண்டில் வச்சுக்கணும். ஸோ மக்கள் தொகை பெருக்கல் விகிதம் உணவு உற்பத்தி கூட்டல் விகிதத்திலும் இன்க்ரீஸ் ஆகும். யாருன்னா மால்தஸ். அந்த புக்கு எப்போ ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் தான் வந்து மால்தஸ் மக்கள் தொகை கோட்பாடுகள் அப்படிங்கிற வந்து புக்கு ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் செல்வம் அப்படின்னு வந்தாலே யாருன்னா ஆடம் ஸ்மித் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நாடுகளின் செல்வம் அப்படிங்கிற புக்கை அது யார் எழுதுனதுன்னா ஆடம் ஸ்மித். நாடுகளின் செல்வம் அப்படிங்கிற புக்கை யார் எழுதுனதுன்னா ஆடம் ஸ்மித். எனது மூலதனம் அப்படிங்கிற புக்கு யார் எழுதுனதுன்னா கார்ல் மார்க்ஸ். எனது மூலதனம் அப்படிங்கிற புக்கு வந்து யார் எழுதுனதுன்னா கார்ல் மார்க்ஸ். ஆங்கிலேயர்களின் ஆட்சி காலத்தில் இந்தியாவில் வறுமை. ஸோ இது நம்ம ஹிஸ்டரியிலே படிச்சிருப்போம். அப்போவே வந்து நம்மளோட ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இந்தியர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு இங்கிலீஷ் பார்லிமெண்ட்டில் போய் அவங்க பார்லிமெண்ட்டில் போய் பேசினவர் யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி தான். ஸோ அப்போவே அவர் புக்கு அந்த இங்கிலீஷ்காரங்க மத்தியில் வந்து நம்மளை பற்றி சொன்னது யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி தான். ஸோ ஆங்கிலேயர்களின் ஆட்சி காலத்தில் இந்தியாவில் வறுமை அப்படிங்கிற புக்கு யார் எழுதுனதுன்னா தாதாபாய் நவ்ரோஜி தான் வந்து ஆங்கிலேயர்களின் ஆட்சி காலத்தில் இந்தியாவில் வறுமை அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறைந்த செல் இறுதிநிலை பயன்பாட்டு விதி. குறைந்த செல் இறுதிநிலை பயன்பாட்டு விதி இதெல்லாம் லெவன்த் புது புக்கில் உள்ளது. குறைந்த செல் இறுதிநிலை பயன்பாட்டு விதி இந்த புக்கு யார் எழுதுனதுன்னா மார்ஷல் அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு. சமநிலை பயன்பாட்டு விதிகள். சமநிலை பயன்பாட்டு விதிகள் சமமாக இருக்கணும், எல்லாருக்கும் காசு வேணும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஹாசன் அப்படிங்கிறத வந்து சமநிலை பயன்பாட்டு விதி அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செல்வம் அப்படின்னாலே யார் சொன்னேன்? ஆடம் ஸ்மித் சொன்னேன். நாடுகளின் செல்வம் அப்படிங்கிற புக் யார் எழுதுனா ஆடம் ஸ்மித். அதே மாதிரி ஒரு நாலு இலக்கணம் முக்கியமான இலக்கணம். பொருளாதாரத்தில் வந்து மொத்தம் நாலு இலக்கணம் வந்து முக்கியமான இலக்கணம் சொல்லுவாங்க. செல்வ இலக்கணம், நல இலக்கணம், வளர்ச்சி இலக்கணம், கிடைப்பெருமை இலக்கணம். இந்த நாலு இலக்கணம் வந்து ரொம்ப முக்கியமானது, ரிப்பீட்டடாக கேட்பாங்க. ஸோ செல்வ இலக்கணம் அப்படி சொன்னது யாருன்னா செல்வம்னாலே ஆடம் ஸ்மித் அவர் தான் வந்து செல்வ இலக்கணம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் நல இலக்கணம். நல இலக்கணம் யார் எழுதுனதுன்னா ஆல்பர்ட் மார்சல். நல இலக்கணம் யார் எழுதுனா ஆல்பர்ட் மார்சல் அப்படிங்கிறத வந்து நல இலக்கணம் எழுதியிருக்காங்க. வளர்ச்சி இலக்கணம், வளர்றதுக்கு வந்து பால் சாப்பிட்டா வளர்ந்துருவாங்க அந்த மாதிரி அமைச்சோம். ஸோ பால் சாமுவேல்சன் அப்படிங்கிறத வந்து வளர்ச்சி இலக்கணம் அவர் வந்து எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் கிடைப்பருமை இலக்கணம். கிடை பருமை இலக்கணம் யார் எழுதுனா லயனல் ராபின்சன். லயனல் ராபின்சன் அப்படிங்கிறத வந்து கிடைப்பருமை இலக்கணம் அப்படிங்கிறது எழுதியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரெண்டு புக்கு தான். வேலை பகுப்பு முறை. வேலை பகுப்பு முறை யார் எழுதுனதுன்னா ஆடம் ஸ்மித்து. மொத்தம் மூணு புக்கு பார்த்துட்டோம். நாடுகளின் செல்வம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ இலக்கணம், வேலை பகுப்பு முறை. இந்த மூணு புக்கு யார் எழுதுனதுன்னா ஆடம் ஸ்மித்து. பொருளாதார வளர்ச்சி நிலை கோட்பாடு. பொருளாதார வளர்ச்சி நிலை கோட்பாடு அப்படிங்கிறத வந்து யார் எழுதுனதுன்னா ரோஸ்டோ அப்படிங்கிறத எழுதுனாங்க. ஸோ இந்த புக்கு எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமானது. நோட்ஸ் எடுத்து வச்சு படிச்சுக்கோங்க. அதே மாதிரி பொருளியல் தந்தைகள் எல்லாமே வந்து முக்கியமானது. கண்டிப்பாக வந்து இது எல்லாத்துலேயும் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரும். புதிய பொருளாதாரத்தின் தந்தை யார், உலக பசுமை புரட்சியின் தந்தை யார், வெண்மை புரட்சியின் தந்தை யார், இந்த மாதிரி கண்டிப்பாக வந்து கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டினாக வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி புக்ஸ்ல இருந்தும் கண்டிப்பாக கொஸ்டின் வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சதா காமனான புரட்சிகள் என்னென்னதை பற்றி என்னென்ன புரட்சிகள், இது வந்து ஈஸியாக தான் இருக்கும், நிறைய பேருக்கு தெரியாது. தெரியாத புரட்சிகள் ஒன்று ரெண்டு புது புக்கில் கொடுத்துருக்காங்க லெவன்த்து புது புக்கில். பசுமை புரட்சி. ஸோ பசுமை புரட்சினா என்னன்னு தெரியும். வேளாண்மை, வேளாண்மை தான் வந்து பசுமை புரட்சின்னு தெரியும். வெண்மை, வெண்மை புரட்சினா எல்லாருக்குமே தெரியும், பால். வெண்மைனா பால், வெள்ளினா முட்டை. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, குழப்பிடாதீங்க. வெண்மைனா பால், வெள்ளினா முட்டை. ஸோ நீல புரட்சினா மீன் மற்றும் கடல் சார்ந்த பொருட்கள், கடல் சார்ந்த பொருட்கள் மற்றும் மீன் வந்து நீல புரட்சி. மஞ்சள் புரட்சி, எல்லோ புரட்சினா வந்து எண்ணெய் வித்துக்கள், எண்ணெய் வித்துக்கள்லாம் வந்து மஞ்சள் புரட்சி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தங்க புரட்சி. தங்க புரட்சினா ஃப்ரூட்ஸ், பழங்கள் எல்லாமே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள், இதை தான் வந்து தங்க புரட்சி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டின். அதுக்கப்புறமும் கேட்டிருக்காங்க கருப்பு புரட்சி அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கருப்பு புரட்சினா நம்ம என்ன பண்ணுவோம்னா நிலக்கரி ஆப்ஷனில் இருக்கும். சரி, நிலக்கரி தான் வந்து போடுவோம். கருப்பு புரட்சி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோலியம். கருப்பு புரட்சினா வந்து பெட்ரோலியம் ரொம்ப முக்கியமானது. இந்த புரட்சி வச்சே ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. புரட்சி அதாவது குரூப் ஃபோருக்கு அப்புறம் நடந்த எக்ஸாமில் ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. கருப்பு புரட்சி, அதே மாதிரி நாலு புரட்சி கொடுத்து எது கரெக்டானது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ கருப்பு புரட்சினா வந்து பெட்ரோலியம். வெள்ளி புரட்சினா நம்ம பார்த்ததா வந்து முட்டை. இதில் பார்க்க வேண்டியது நமக்கு தெரியாது. தங்க புரட்சி தெரியாது, பழங்கள் ஆப்பிள். மஞ்சள் புரட்சி வந்து எண்ணெய் வித்துக்கள். கருப்பு புரட்சினா வந்து பெட்ரோலியம். வெள்ளி தெரியும், வெண்மை புரட்சினா பால்னு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புது புக்கில் வட்ட புரட்சி அப்படின்னு இருக்கு. வட்ட புரட்சி அல்லது சுற்று புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. வட்ட புரட்சி அப்படின்னா உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு தான் வந்து வட்ட புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சிவப்பு புரட்சி, ரெட்டு, சிவப்பு புரட்சினா வந்து இறைச்சி மற்றும் தக்காளி. சிவப்பு புரட்சி வந்து இறைச்சி மற்றும் தக்காளி. சாம்பல் புரட்சி, சாம்பல்னா தெரியும், உரம், உரங்கள் தான் வந்து சாம்பல் புரட்சி சொல்லுவாங்க. இளஞ்சிவப்பு புரட்சி, இளஞ்சிவப்பு புரட்சினா என்னதுன்னா இறால், இறால் தான் வந்து இளஞ்சிவப்பு புரட்சி, இறால் தான் வந்து இளஞ்சிவப்பு புரட்சி. பழுப்பு புரட்சி, பழுப்பு புரட்சி வந்து தோல் பொருட்கள், தோல் சம்பந்தமான எல்லா பொருட்களுமே வந்து பழுப்பு புரட்சி. ஸோ இந்த புரட்சிகள், பொருளியல் நூல்கள், பொருளியல் தந்தைகள், இது எல்லாமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எழுதி வச்சு கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. படிக்க முடியலன்னா வேறு வழியில் மக்கப் பண்ணி தான் ஆகணும். ஸோ போன வீடியோவில் வந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தேன். என்ன அப்படின்னா பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு எவ்வளோ எவ்வளோ எய்ம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். எவ்வளோனா எட்டு சதவீதம். பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் இலக்கு எவ்வளோனா எட்டு சதவீதம் வந்து அவங்களோட டார்கெட். அப்புறம் வந்து திட்டக்குழு எந்த வருடம் கலைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருந்தேன். திட்டக்குழு எந்த வருடம் கலைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருந்தேன். ஸோ திட்டக்குழு வந்து எந்த வருடம் கலைச்சாங்க அப்படின்னா ஆகஸ்ட் பதினேழு, அதாவது நம்ம இண்டிபெண்டன்ஸ் டேல வந்து சொன்னாங்க இந்த மாதிரி திட்டக்குழு கலைக்கப்படணும். அதுக்கடுத்து ரெண்டு நாள்லேயே வந்து திட்டக்குழு கலைச்சிட்டாங்க. ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து கலைச்சிட்டாங்க திட்டக்குழுவை. ஸோ இன்னைக்கான ரெண்டு கொஸ்டின் என்னன்னா அதிக மக்களடர்த்தி கொண்ட மாநிலம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அதிக மக்களடர்த்தி கொண்ட மாநிலம் வந்து என்ன? ரெண்டாவது கொஸ்டின் குறைந்த இறப்பு விகிதம் கொண்ட மாநிலம். குறைந்த இறப்பு விகிதம் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அதிக மக்களடர்த்தி கொண்ட மாநிலம். ஸோ இந்த ரெண்டு கொஸ்டின் ஆன்சர் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கான ஆன்சர் வந்து அடுத்த எக்கனாமிக்ஸ் வீடியோவில் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you.